இருக்கிறார். பொதுவாக சமய நல்லிணக்கத்தோடு நம்முடைய காரைக்கால் பகுதியில் திருக்கோவில்களாகட்டும் அல்லது அது பள்ளிவாசலாகட்டும் அல்லது கிறிஸ்துவ ஆலயங்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் சமநோக்கோடு அதில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிற மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு AMH Nazim அவர்கள் இங்கு வருகை தந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமையை அளித்திருக்கக்கூடிய செய்தியாகும். காரைக்கால் என்று பார்க்கிற போது சேக்கிழார் பெருமான் வங்கமலி கடற்காரை என்பார். காரைக்கால் அம்மையாரால் தான் காரைக்காலுக்கே மிகப்பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட காரைக்கால் அம்மையாரினுடைய நம்முடைய ரயில்வே நிலையத்திற்கு வைக்க வேண்டும், தொடர்வண்டி நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்பதை கூட மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு வருவதைப் போல சட்டப்பேரவையிலே அதை தீர்மானமாக பாடுபட்டு அதற்கான செயல்பாடுகளும் இப்பொழுது நடந்திருக்கிறது என்பதனால் பெருமக்கள் வேறுபாடின்றி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்க என்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேணும் கோட்டை ஏறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி.